Hats and Curd.
வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கு. மண்கொண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண்கண்ட அளவில் பணி செய்வாய். படைப்போன் முதலாம் விண்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளிம்பிலுன் போர் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே. ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்விக்கும் என்னம்மை தூய உருப்பளிங்கு போல்வள் என் உள்ளத்தினுள் இருப்பள் இங்கு வாராது இடர். பெருமையும் சிறப்பும் வாய்ந்த மதுரை கம்பன் கழகம் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த கம்பன் விழாவில் உங்களினுடைய வருகையால் எங்களையெல்லாம் சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற மதுரை வாழ் ரசிக பெருமக்களினுடைய பாத கமலங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். என்னுடைய நெஞ்சத்தில் எப்போதும் குருவாக குடியிருக்கின்ற எங்கள் நடுவர் solomon pappiah அவர்களின் திருவடிகளுக்கும் வணக்கம். மிகச்சிறந்த முறையில் சீரோடு சிறப்போடு வனப்போடு பெருமைகளோடு தகத்தகாயமாக மின்னிக் கொண்டிருக்கின்ற இந்த விழாவை நடத்துவதற்கு எல்லா விதத்திலும் மூளையாகவும் இதயமாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற கம்பன் கழகத் தலைவர் புரவலர் ஐயா சங்கர சீதாராமன் அவர்களுக்கு நன்றியும் வணக்கமும். இந்த நிகழ்வை இத்தனை மேன்மையோடு மேலே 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 நடத்தி செல்லுவதற்கு எல்லா விதத்திலும் துணை புரிந்து கொண்டிருக்கின்ற கம்பன் கழகத்தினுடைய அனைத்து பொறுப்பிலே இருக்கிற பெரியவர்கள், செயலர், பொருளாளர் உள்ளிட்ட கம்பன் கழகத்தினுடைய நிர்வாக குழு உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கமும். அவையிலே அமர்ந்திருக்கின்ற சான்றோர் பெரியவர்கள், என்னுடைய ஆசிரியர் ஐயா திரு ராமமூர்த்தி அவர்கள், மாப்பேசி அவர்கள், எங்களினுடைய நக்கீரர் வேலாயுதனார் அவர்கள், எங்களை போன்ற பேச்சாளர்களுக்கு ஆதர்சமாகவும் நம்பிக்கையாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற பேராசிரியர் ராஜாராம் ஐயா அவர்கள் மற்றும் நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இலக்கிய ஆளுமைகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள்.
எப்போதும் போலவே என் எதிரிலே அமர்ந்து என்னை லேசாக பயமுறுத்தி கொண்டிருக்கின்ற அன்பு நண்பர் raja அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். சும்மா அதிருதில்ல அப்படின்ற வசனம் கேள்விப்பட போதெல்லாம் அவருடைய ஞாபகம் தான் எனக்கு வரும். திருமதி விசாகா ஹரியை இங்கே அழைத்து வருவதென்றால் சாதாரணமா? ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் அழைச்சிக்கிட்டு வரேன் என்று சொல்லி அதை சாத்தியமாக்கியவர் அவர்தான். அவரை பற்றி நினைக்கிற போதெல்லாம் கம்பனுடைய ஒரு வரி என்னுடைய ஞாபகத்துக்கு வரும். வாலியை பற்றி சொல்லுகிற போது சிறியன சிந்தியாதான் என்று கம்பன் சொன்னான். திங்க் பிக் என்று சொல்லுவது, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளது. எதையும் கொஞ்சமா செய்யலாம், ஆரம்பிச்சு பார்க்கலாம், முடிஞ்சா நடத்தலாம், இந்த பேச்சு அவர்கிட்ட கிடையாது. எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கணும் என்ற வகையிலே சிறியவற்றை சிந்திக்கவே தெரியாத அன்பு சகோதரருக்கும் என்னுடைய வணக்கங்கள். அது வாலின்ற உவமை நான் யோசித்து வந்ததில்லை, இங்கே வந்த உடனே வந்துருச்சு. ஆமா, ஏன்னா சிறியனை சிந்திக்காமல் இருப்பதில் மாத்திரமல்ல, எதிரில் இருக்கிறவங்களினுடைய சக்தியை தான் வாங்கி கொண்டு அந்த சக்தியால் அவர்களையே திருப்பி அடிக்கிற வல்லமை வாலிக்கு இருந்ததாக சொல்லுகிறார்கள். ஆனால் மேடை தோறும் நாங்கள் அதை பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இந்த நிகழ்வுக்கு, இந்த பட்டிமன்றத்துக்கு வந்து எங்களை எல்லாம் சிறப்பித்து கொண்டிருக்கின்ற ஐயா ஆடிட்டர் அவர்களுக்கும் ஏனைய பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றி வணக்கங்கள். மேடையிலே இருக்கின்ற பேச்சாளர் பெருமக்கள், என்னுடைய முதல் வணக்கத்தை என்னுடைய அக்கா திருமதி விசாலாட்சி அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள நினைக்கின்றேன். இரண்டாவதாக ஐயா திரு லலீசன், இலங்கையிலிருந்து இங்கே வந்திருக்கின்ற எங்களினுடைய அன்பு சகோதரர், எங்களினுடைய பேராசான் கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் அவர்களினுடைய பாசறையிலே பயின்று கொண்டிருக்கின்ற ஒரு மாணவர், கற்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு ஆசிரியர் அவர். மற்ற பேச்சாளர்கள் எங்கள் பட்டிமன்ற குழுவினுடைய நிரந்தர அங்கத்தினர்கள். கவிதா ஜவகர் அவர்கள் ரசிகர் மன்ற தலைவி இப்போது. எங்க விஜய்னா ரசிகர் மன்ற தலைவியாக சமீபத்திலே பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்ற கவிதா ஜவகர் அபாரமான கவிதைகளுக்கு சொந்தக்காரர். எல்லாரும் செய்கிற சிறிய தவறுகளைத்தானே நானும் செய்கிறேன், நீயே இந்த தவறை செய்யலாமா என்று என்னை கேட்கிற போது அது தெய்வத்தின் பலிபீடத்தில் என்னை கொண்டு வந்து நிறுத்தி விடுகிறது என்ற அபாரமான கவிதையை எழுதிய கரிசல்காரி எங்கள் அன்பு சகோதரர் ராஜ்குமார்.
வணக்கத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு தம்பி, ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறவர். இன்றைய தேதியிலே இருக்கிற ரொம்ப கஷ்டமான வேலை அந்த வேலை. அன்பு தம்பி கருணாநிதியும் ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். இத்தனை பெருந்திரளாக நீங்கள் இங்கே வந்திருப்பதை பார்க்க பார்க்க ஒவ்வொரு வினாடியும் எங்கள் உள்ளத்தில் புது ரத்தம் பாய்கிறது, புது உற்சாகம் எழுகின்றது. இந்த மேடையில் நான் இப்படி அமர வேண்டும் என்கின்ற கனவு உங்களிலே எத்தனையோ பேருக்கு இருந்தது. காலத்தினுடைய கட்டளையினால் சில பிரச்சனைகள் நேர்ந்த போது இங்கு திரும்பி வருவேனா மாட்டேனா என்கின்ற ஒற்றை கேள்வியிலே என்னுடைய உயிர் ஊசலாடி கொண்டிருந்த போது உங்களினுடைய பிரார்த்தனை என்னை திரும்பவும் இந்த இடத்துக்கு அழைத்து வந்தது. நீடிக்கப்பட்ட வாழ்நாள் என்பது எதையோ நமக்கு நினைவுறுத்துகிறது நண்பர்களே. இதனால் வரை வாழ்ந்த வாழ்க்கை தவறல்ல, பிழையல்ல, குறையல்ல, குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா என்கின்ற வாழ்க்கை. ஆனால் இது நீடிக்கப்பட்டிருக்கிறது என்கிற போதே ஏதோ ஒரு காரணத்துக்காக இது நீடிக்கப்பட்டிருக்கிறது, அதை தேடிச் செல்லுகிற பயணமாக இனி இது இருக்க வேண்டும் என்கின்ற நினைவூட்டலும் இதனூடே எனக்கு கிடைத்திருப்பதை என்னுடைய பெரும் பாக்கியமாகவும் பேராகவும் நான் கொள்ளுகின்றேன். கேட்டினும் உறுதிகள் உண்டு. துன்பம் வருகிற போது சில நன்மைகள் வருகிறது. எங்களை போன்ற பேச்சாளர்கள் கூட சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கொள்ளவும் கையெழுத்து வாங்குவதற்குமான ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்ற அளவில் தான் நான் உங்களை அறிந்திருந்தேனே தவிர, என்னை உங்கள் குடும்பத்தில் ஒருத்தியாக நினைத்து பிரார்த்தனை செய்கிற ஆயிரக்கணக்கான அன்பர்கள் இருக்கிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுகிற ஒரு வாய்ப்பை இந்த கேடு எனக்கு கொடுத்தது. அதுதான் கேட்டினும் சில உறுதிகள் உண்டு. மதுரை மீனாட்சி அம்மையின் பெருங்கருணையினால் திரும்பவும் இந்த மேடையில் அமருவதற்கான வாய்ப்பை கொடுத்த இறையின் கருணையை நினைத்து மகிழ்கின்றேன், விம்முகின்றேன். நண்பர்களே, ரெண்டு நாளாக நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக போச்சு என்று கேள்விப்பட்டேன். நேரிலே பார்க்க முடியாவிட்டாலும் இரண்டு நாட்களுமே இசையின் வெள்ளத்திலே நீங்கள் அத்தனை பேரும் ஆனந்தமாக நீச்சல் போட்டீர்கள், மகிழ்ந்தீர்கள். இது இயல் விழா. எங்கள் ஏழு பேரின் சார்பில் உங்களுக்கு ஒரு உறுதி, கட்டாயமாக நாங்கள் பாட மாட்டோம். பட்டிமன்றங்கள் பாட்டு மன்றங்களாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இப்படி சொல்லலாமா என்று உங்களில் சிலர் கேட்கக்கூடும். ஒரே ஒரு விஷயம்தான், நமக்கு பாடத் தெரியாது என்பது முதலில் நமக்கு தெரிய வேண்டும். நாங்கள் ஏழு பேரும் அப்படிப்பட்டவர்கள் தான். அக்கா விசாலாட்சி அக்கா பாடுவீங்களா?
அவர்கள் பேச்சே பாட்டு போல் இருக்கும். ஆனால் இன்றைக்கு இசை கிடையாது. இயல் என்று வருகிற போது அதிலே மாந்தி கழிப்பதற்கும் திளைப்பதற்கும் அறிவுலகத்தின் சில எல்லைகளை, சில வாசல்களை தொட வேண்டி இருக்கிறது. அதற்கு தயாராக வந்திருக்கிற இந்த கூட்டத்தை நினைத்தால் எனக்கு பிரமிப்பாக இருக்கிறது. உங்களை மதுரை கம்பன் கழகம் இப்படி உயர்த்தி இருக்கிறது. உங்களோடு சேர்ந்து நாங்களும் உயர வேண்டும் என்ற முயற்சியில் உங்களோடு நாங்கள் ஏழு பேர். பெருமக்களே, கம்பன் எதை கொடுக்கிறான் என்ற கேள்வியோடு தான் இதை ஆரம்பிக்க வேண்டும். நமக்கு அதிக நேரம் இல்லை, பட்டிமன்றத்தின் பெருந்தலைப்பு காத்திருக்கிறது. ஆனால் அதற்கு போவதற்கு முன்னால், எதுக்கு சும்மா pattimandram நடத்துறீங்க, விவாத மேடை நடத்துறீங்க, கம்பனை பற்றி பேசுறீங்க? பத்தொம்போதாம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதற்கு முன்பு இந்த விழா நடந்த போது பட்டிமன்ற தலைப்பு சகோதரர்களில் சிறந்தவர் பரதனா கும்பனா என்பது. நண்பர் raja அவர்கள் தான் நடுவராக இருந்தார். இன்னைக்கும் பரதன் விட மாட்டேங்கிறான் நம்ம எல்லா தலைப்புகளிலும். எத்தனை முறை பேசப்பட்ட கதாபாத்திரங்கள் திரும்ப திரும்ப ஏன் பேசுகிறோம்? கம்பன் நமக்கு எதை தருகின்றார் என்றால், ஒரு சின்ன நிகழ்வை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் கல்லூரியிலே முதலாம் ஆண்டு மாணவியாக படித்து கொண்டிருந்த போது சென்னை கம்பன் கழகத்தின் மேடைகளில் பேசுவதுதான் எங்கள் வாழ்க்கையினுடைய ஒரே ஆதர்சமாக, நோக்கமாக, பெருமையாக எங்களுக்கு இருந்தது. அந்த நான் மாணவ பருவத்தில் இருக்கிற போது அந்த ஒரு வருடத்தில் அந்த மேடையில் பேசுகிற வாய்ப்பு எனக்கு வழங்கப்படவில்லை. ஏதோ சில காரணங்களினால் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. இப்போ உலகமே இருட்டாக தெரிந்த ஒரு வேளையில் நானும் எனக்கு அருகில் ஒரு நண்பரும், நான் அப்போ தான் முதலாம் ஆண்டு மாணவியோ ரெண்டாம் ஆண்டு மாணவியோ, அவர் சட்டக்கல்லூரியிலே படித்து முடித்துவிட்டு வக்கீலாக அப்போதுதான் தொழில் தொடங்க தொடங்கி இருக்கின்ற ஒரு இளைஞர். அவர் ஒவ்வொரு வருடமும் சென்னை கம்பன் விழாவிலே பேசுவார். அந்த ஆண்டு ஏதோ சில காரணங்களினால் அவருக்கும் பேசுகிற வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் மாத்திரம் இந்த மாதிரி அரங்கம் இருக்கு, அடுத்த நிகழ்ச்சி இன்னும் தொடங்கலை, நாற்காலியெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இருவர் மாத்திரம் இங்கே உட்கார்ந்து கொண்டு மேடையை பார்த்து கொண்டிருந்தோம். அப்போ ரெண்டு பேரும் உட்கார்ந்துருந்தோம். ரெண்டு பேர் மனசுலும் ஒரே வருத்தம் தான். ஆனால் வாழ்க்கையின் விசித்திரம் என்னவென்றால், நெஞ்சத்துக்குள்ளே ஏதாவது ஒரு கவலையோ ஒரு வருத்தமோ ஒரு சின்ன ஆற்றாமையோ இருந்தால் இயற்கை எப்படி படைத்திருக்கிறது என்றால், பெண்கள் அதை உடனே வெளியே சொல்லி விடுவார்கள். ஆண்கள் வெளியில சொல்லாமலேயே இருந்து கழுத்திருப்பாங்க. அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். நான் உடனேயே, நம்ம ரெண்டு பேரும் தான் இல்லை இல்லை பேசியிருந்தா நல்லா இருந்திருக்கும் என்பதை வெளியே சொல்லிவிட்டேன். என் பக்கத்திலே இருந்த அந்த நண்பர், அந்த இளைஞர், சட்டக்கல்லூரியிலே படிப்பை முடித்துவிட்டு அப்போதுதான் தொழிலை தொடங்கி இருக்கிற அந்த இளைஞர் சொன்னார், நகைச்சுவையாக கூட சொல்லி இருக்கலாம். அவர் சொன்னார், இப்போ என்னை என்னை கூப்பிடலன்னா என்ன, நான் ஜட்ஜான பிறகு இவர்கள் என்னை கூப்பிட்டு தானே இந்த நிகழ்வை நடத்த வேண்டும் என்று அவர் சொன்னார்.
இந்த ஃப்ளாஷ்பேக்லேருந்து அப்படியே முன்னாடி வாங்க. கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த இளைஞர் அப்போது நடுத்தர வயதுக்கு வந்துவிட்டு வழக்கறிஞராக பல்லாண்டுகள் பிராக்டிஸ் முடிச்சுட்டு ஜட்ஜாகி, சென்னை உயர்நீ உயர்நீதிமன்றத்தின் ஜட்ஜாகி, உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாகி அதே கம்பன் விழாவுக்கு அதை துவக்கி வைப்பதற்காக அவர் சமீபத்திலே வந்தார். அங்கே இறந்த இருந்த இரண்டு நண்பர்களில் ஒருத்தி நான். அன்றைக்கு இளைஞராக இருந்து இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிநாயகமாக இருக்கிற அவர் ஐயா சுப்பிரமணியன் அவர்கள். அவருடைய திறமையாலும் முயற்சியாலும் இது நடந்தது என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இங்கே நான் கண்டுகொண்ட உண்மை, நீங்கள் வாழ்க்கையில் எங்கே செல்ல வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ கம்பன் உங்களை அதையும் தாண்டி அழைத்து கொண்டு போக வல்லவன். ரசிகமணி டி கே சி ஒரு முறை விழுப்புரத்திலிருந்து திண்டிவனத்துக்கு புகை வண்டியிலே போய் கொண்டிருந்தார். கம்பராமாயணத்தை படித்து கொண்டே போய் கொண்டிருந்தார். படிக்கிற சுவாரஸ்யத்துல ஸ்டேஷனை விட்டுட்டார். அந்த இறங்க வேண்டிய இடத்துல இறங்கலை, வண்டி போயிடுச்சு. ரசிகமணி சொன்னார், கம்பன் மிக பொல்லாதவன், நாம் எங்கே போக வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதையும் தாண்டி நம்மை அழைத்து கொண்டு போய்விடுவான் என்று ரசிகமணி சொன்னார். நண்பர்களே, இது நகைச்சுவையாக சொல்லப்பட்டதல்ல, இது சத்திய வாக்கு. கம்பனை படிப்பது என்பது ஒரு முகூர்த்தம். கீதா முகூர்த்தம் என்று சொல்லுவார்கள். உங்கள் வீட்டிலேயே பகவத்கீதை புத்தகம் இருக்கும், சும்மா எடுத்து நீங்க படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வரவே வராது. அதை படிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு முகூர்த்தம் வேண்டும். அதை கீதா முகூர்த்தம் என்று சொல்லுவது போல கம்பராமாயணத்துக்குள்ளே நீங்கள் உங்களினுடைய முதல் அடியை எடுத்து வைக்க வேண்டும் என்றால் உங்களின் முயற்சியினால் மாத்திரம் அது நடந்து விடாது. அதற்கென்று ஒரு ஆசீர்வாதம் வேண்டும், ஒரு முகூர்த்தம் வேண்டும். ஏனென்றால் கம்பன் நம்மை உயரங்களுக்கு அழைத்து கொண்டு செல்பவன். அப்படிப்பட்ட கம்பனை படிப்பதனால் என்ன கிடைக்கிறது என்றால் வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ள முடிகிறது. அவ்வளவுதான். நமக்கு சொற்களை தருபவன் கம்பன். இதே தமிழ்நாட்டில் ஒரு காலகட்டத்தில் கம்பராமாயணத்தை எரிக்க வேண்டும் என்று சில இயக்கங்கள் சொல்லி வந்தன. இந்த கம்பராமாயணத்தை எரிக்க வேண்டும் என்று சொன்ன அந்த இயக்கங்கள் கம்பராமாயணம் போன்ற அந்த பழைய இலக்கியங்களை விமர்சனம் செய்வதற்காக கண்ணதாசன் அவர்களை அணுகினார். நீ படிச்சுட்டு நல்லா திட்டு விமர்சனம் செய் என்கின்ற அசைன்மெண்ட் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அதற்காகத்தான் கண்ணதாசன் கம்பனை படிக்க ஆரம்பித்தார்.
ஆனால் படிக்க படிக்க கம்பன் என்ற மாநதியிலே மூழ்கி கம்பனிலே கரைந்து கம்பனை போன்ற ஒரு கவி இனி ஒரு கவிஞன் இந்த உலகத்தில் பிறக்கவே முடியாது என்கின்ற முடிவுக்கு வந்தார் கண்ணதாசன். அண்ணனோடு தம்பியர்கள் ஐந்தோடு ஆறு ஏழு ஆன விதம் கூறி என்னை ஆளுகிறான் மூளைதனில் ஏறி. தென்னிலங்கை தீவில் சீதை அனுமனிடம் சொன்னதொரு வாசகத்தை கேட்டு நான் துள்ளிவிட்டேன் மேனியெல்லாம் வேர்த்து. கள்ளிருக்கும் மலர் மலர்கூந்தல் ஜானகியாள் உள்ளிருப்பாள் என நினைத்து பள்ளமிடும் ராகவனின் அம்பு அது பாடம் அல்ல உண்மை என்று நம்பு. கம்பன் எனும் மாநதியில் கால் நதியாய் ஆவதற்கு எண்ணுகின்றேன் அந்த நாயகன் தான் என்ன நினைப்பானோ என்று சொன்ன அந்த கண்ணதாசனை ஒரு முறை எழுத்தாளர் சுஜாதா சந்தித்தார். அந்த மெட்டை சொன்ன உடனேயே வார்த்தைகள் அப்படியே வருகிறது உங்களுக்கு, இது எப்படி சாத்தியம் என்று கேட்டார். சுஜாதாவே அப்படித்தான், வார்த்தைகள் அவர் முன்னால் வந்து வரிசை கட்டி நிற்கிற எழுத்தாளர். ஆனால் கண்ணதாசனை பார்த்து பிரமித்து போய் கேட்டார், மெட்டு முடிவதற்குள்ளேயே எப்படி சார் வார்த்தைகள் வருகிறது? அது ஒண்ணு இல்ல, அப்பப்ப கம்பனை படிச்சா தானே வரும் என்று கண்ணதாசன் பதில் சொன்னதாக எழுத்தாளர் சுஜாதா பதிவு செய்திருக்கிறார். கம்பனை படித்தால் சொற்கள் வரும், இந்த வாழ்க்கையை பற்றிய சில உண்மைகள் நமக்கு விளங்கும். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது? தாமஸ் ஹார்டி எனக்கு ரொம்ப பிடித்த எழுத்தாளர். The Mayor of Casterbridge என்கின்ற நாவலின் நிறைவு பகுதியிலே அவர் எழுதுகின்றார், Happiness is an occasional episode in the general drama of pain என்று எழுதுகிறார். வாழ்க்கை என்பது ஒரு துன்ப இயல் நாடகம். இந்த மானுட வாழ்க்கையில் எப்போதாவது மலருகின்ற குறிஞ்சியை போன்றதுதான் மகிழ்ச்சி என்று தாமஸ் ஹார்டி எழுதுகின்றார். அதெல்லாம் ஆங்கில எழுத்தாளர்களுக்கு, அதெல்லாம் அவங்களுக்கு, நமக்கு அப்படி கிடையாது. நம்முடைய கம்பனை படிக்க படிக்க என்றென்றும் மகிழ்ச்சி நமக்கு ஒவ்வொரு நாளும் புதிதாய் பிறக்கின்ற அனுபவத்தை கம்பன் நமக்கு தருகின்றார். பெருமக்களே, இந்த நாள் நிறைந்த நாள். இன்று கிறிஸ்துமஸ் திருநாள். எனக்கு பைபிளில் ஒரு வாசகம் ரொம்ப பிடிக்கும். பாம்புகளுக்கு வலைகள் உண்டு, பறவைகளுக்கு வானம் உண்டு, மனுஷகுமாரன் தலை சாய்க்க ஒரு இடம் இல்லை என்ற வாசகம் பைபிளிலே இடம் பெறுகிறது.
மனிதகுமாரன் துறவியாய் இந்த மண்ணுக்கு வந்தது. துறவிகளுக்கு இருப்பதற்கு இடம் கிடையாது. காஞ்சி பெரியவர் சில சமயம் அவர் இருக்கிற இடங்களினுடைய புகைப்படங்களை நீங்கள் பார்த்தால் தெரியும், ஒரு இடம் மாதிரியே இருக்காது. ஒரு பாழடைந்த இடத்துல அப்படியே நெருங்கி போன ஒரு இடத்துல உட்கார்ந்து கொண்டிருப்பார். துறவிகளுக்கு, உண்மை துறவிகளுக்கு இந்த உலகத்தில் சொந்தம் என்று எதுவுமே கிடையாது. மனுஷகுமாரன் தலை சாய்க்க ஒரு இடம் அவருக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இந்த மண்ணிலே இருந்த அத்தனை மனிதர்களின் பாவங்களை போக்குவதற்காகவும் தன்னுடைய வாழ்வையும் வாக்கையும் கொடுத்த அந்த மனிதகுமாரனை இந்த நேரத்திலே நினைத்து வணங்குவோம்.
ஈசன் வந்து சிலுவையில் மாண்டான் எழுந்துயிர்த்தனன் நாள் ஒரு மூன்றில். நேசமாம் மரியா மக்தலேனா நேரில் இந்த செய்தியைக் கண்டாள். தேசத்தீர் இதன் உட்பொருள் கேளீர், தேவன் வந்து நமக்குள் புகுந்து நாசமின்றி நம்மையும் காப்பான், நம் அகந்தையை நாம் கொன்று விட்டால் என்று மகாகவி பாரதி இயேசுபிரானை பற்றி எழுதிய நிறைந்த நாள், அவருடைய பிறப்பை கொண்டாடுகின்ற கிறிஸ்துமஸ் தினம் இன்றைக்கு. நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், இன்னைக்கு பாசுரம். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராதோ வாசல் திறவாதார் என்று ஆண்டாள் கேட்கின்றார். ஒரு வீட்டு கதவை போய் தட்டுறா, உள்ள இருக்கிற பெண்ணு எந்திரிச்சு வந்து திறக்கவும் இல்லை, பதிலும் சொல்லலை. நோன்பு நோற்று சுவர்க்கம் போக போகிற தோழியே, நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராதோ தாராரோ வாசல் திறவாத, கதவைத்தான் திறக்கல, ஆன்னு பேசவாது கூடாதா நீ? நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. கும்பகர்ணன் தோத்து போயிட்டான்னு எல்லாரும் சொல்றாங்க ராமன் கிட்ட. தோத்து போறதுக்கு முன்னாடி படுபாவி தன்னுடைய தூக்கத்தை உனக்கு கொடுத்துட்டு போயிட்டானாடி என்று ஆண்டாள் கேட்கின்றார். தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலூர் என்பவர். அந்த தேற்றமாய் வந்து திரவேலூர்ன்ற வார்த்தை எனக்கு, அந்த வரி எனக்கு அவ்வளவு பிடிக்கும். எந்திரிச்சு வந்து அப்படியே கதவை திறக்காத, கொஞ்சம் அப்படி இப்படி சரி பண்ணிட்டு தேற்றமாய் வந்து நம்ம நினைவு வச்சுக்கணும், எல்லாருமே நினைவு வச்சுக்கணும். சில சமயம் பெல் அடிச்சா கண்டனாய் என் நேரம் வந்திருக்குன்னு கதவை திறந்தா அவன் பயந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறான். எந்த நேரமும் வாசலிலே வந்து மணி அடிப்பது யாராக இருக்கும்? அப்துல் ரஹ்மான் எழுதுகிறார், அடுத்த முறை கதவு தட்டப்பட்டால் யார் என்று கேட்காதே, வந்தது நீயாகவும் இருக்கலாம் என்று அப்துல் ரஹ்மான் எழுதினார்.
பிலசாபிக்கல் பொயட்ரி அது, மிஸ்டிசிசம் இன் பொயட்ரி என்று தான் அதை சொல்ல வேண்டும். அடுத்த முறை கதவு தட்டப்பட்டால் யார் என்று கேட்பார் கேட்காதே, வந்தது நீயாகவும் இருக்கலாம் என்று. வருகின்ற அத்தனை பேரிலும் நம்மை நாம் பார்க்க வேண்டும். அதனால் தான் ஆண்டாள் சொன்னால், தேற்றமாய் வந்து திரவேலூரமா கொஞ்சம் அப்படி அப்படி சரி பண்ணிட்டு வந்து கதவு தரமா, அப்படியே வந்து திறக்காதம்மா, அந்த பயங்கரமான நைட்டியோட வந்து திறக்காதம்மா என்று ஆண்டாளினுடைய இன்றைய பாசுரத்திலேயும் ராமாயணம் இடம் பெற்றிருக்கிறது. இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் இந்த மேடையை இந்த அறிஞர்கள் வசம் ஒப்படைக்கும் முன்பு ஒரே ஒரு சிந்தனை. எப்படி கம்பன் எழுதினான்? நூறு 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 ஆண்டுகளாக பேசி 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 முடிந்த பின்னும் இன்னும் பேசப்படாதது இன்னமும் இருக்கிறது என்று நம்மை எண்ண வைக்கின்ற அளவுக்கு கம்பனால் எப்படி எழுத முடிந்தது? எத்தனை பேசியாகிவிட்டது, ஆனாலும் இன்னும் பேசுவதற்கு கம்பனிலே ஏதோ இருந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் அது வாழ்க்கையை நோக்கி நம்மை நகர்த்துகிற ஒரு தேடல். கம்பனை படிப்பது வாழ்க்கையினுடைய உன்னதங்களை நோக்கி நம்மை செலுத்துகின்ற ஒரு பயணம். அந்த பயணத்தை தான் கம்பன் கழகங்கள் வளர்த்து எடுக்கின்றன. எனவே கம்பன் கழகங்களை நாம் போற்றி வணங்க வேண்டும். இந்த அம்மாவுக்கு ஒரு மேடை கொடுத்துட்டா இப்படித்தான் சொல்லுவாங்க, அதை இன்னும் கொஞ்சம் நல்லா கைத்தட்டுங்க. அப்படிப்பட்டவர்களையும் வாழ்த்துகின்ற பெற்றியை கம்பராமாயணம் நமக்கு தருகின்றது. இந்த கம்பனில் இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற தலைப்பு, இன்றைய சூழலில் நாம் பின்பற்ற வேண்டியவர் பரதனா வீடணனா? ரெண்டு பேரை பற்றியும் நிறைய பேசியிருக்காங்க, நிறைய பேசியிருக்காங்க. பரதனை பற்றி என்ன பேசல? முடியொன்றி மூவுலகங்களும் ஆண்டு உன் அடியேற்கும் அருள் என்று அவன் பின் தொடர்ந்த படியில் குணத்து பரத நம்பிக்கு அன்று அடிநிலை ஈந்தானை பாடிப்பற அயோத்தியர் கோமானை பாடிப்பற என்கிறார் பெரியாழ்வார். எங்கள் ஐயா மாப்பேசி இருக்கிறார், திக்கு திக்குங்குது, தப்பா சொல்லிட போறேன். படியில் குணத்து பரத நம்பி, படியில் குணத்து பரத நம்பி. படின்னா என்ன அர்த்தங்க? படி என்றால் இந்த இடத்திலே ஒப்பு என்று அர்த்தம். அதனால்தான் தராசிலே வைக்கிற கல்லை படிக்கல்னு சொல்றோம். அது ஒப்பிடுகிறது, படிக்கல். பரத நம்பியின் குணத்தோடு ஒப்பிட்டால் ஒருத்தர் கூட தேற மாட்டீங்கன்னு பெரியாழ்வார் சொல்றார், நான் சொல்லல. படியில் குணத்து பரத நம்பிக்கு இன்று அடிநிலை ஈந்தானை பாடிப்பற அயோத்தியர் கோமானை பாடிப்பற. உடனே இவங்க மூணு பேருக்கு ரொம்ப சந்தோஷம். பரதனை பத்தி தான் சொல்லுவார், கவனிச்சிங்களா? எங்க சைடு இல்ல, வீடணனை பத்தி அடுத்த பாட்டிலே சொல்றார், ரெண்டு பாட்டு தள்ளி சொல்றார். காரார் கடலை அடைந்திட்டு லங்கை புக்கு ஓராதான் பொன்மொடி ஒன்பதோடு ஒன்றையும் நேரா அவன் தம்பிக்கே நீளரசு ஈந்தானை ஆரா அமுதனை பாடிப்பற அயோத்தியர் வேந்தனை பாடிப்பற.
எல்லாரும் சொல்லியிருக்காங்க அவர்களினுடைய சிறப்பை பற்றி. இரண்டு பேரினுடைய சிறப்பு, இரண்டு கதாபாத்திரங்கள் நமக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதை பற்றி நான் எதுவும் இப்போது சொல்ல மாட்டேன். ஆனால் சில சமயம் பட்டிமன்ற பேச்சாளர்களினுடைய மிகப்பெரிய எதிரிகள் எதிரணியிலே இருப்பவர்கள் அல்ல, நடுவர். அவரே எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்புறம் நம்ம எழுதியிருக்கிறதுல ஒன்னொன்னா அடிச்சுக்கிட்டே வரணும். எனவே இவர்கள் இருவரும், இந்த இரண்டு அணியை சார்ந்த அறிஞர் பெருமக்களும் இப்போது பேசப் போகிறார்கள்.
Hats and Curd.